Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi.
I was.
இன்றைக்கி என்ன பூஜை பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு இந்த vlog நான் போடுறேன். களிமண் பிள்ளையார் வாங்குகிற வழக்கம் இல்லை, அது கொலுக்கு வைக்கிற பிள்ளையாரே நான் பூஜை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி புக் விற்குது, இதிலே வந்து எல்லாமே இந்த அஷ்டோத்திரம்லாம் இருக்குது. ஸோ இதில் தான் பூஜை பண்ணி அருகம்புல் உதிரி பூவெல்லாம் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் பிள்ளையார் நான் வைக்கலை, இது வெல்லத்தை பிடிச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் நமக்கு நோய் நொடி இருந்ததுன்னா இந்த மாதிரி வெல்லம் பிடிச்சி வச்சு நம்ம வேணும்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது வீட்டில் பெரியவங்க சொன்னது. ஸோ அதே மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன் நான். இந்த பழங்கள் எல்லாமே வாங்கி வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். தேங்காய், வெத்தலைப்பாக்கு, மஞ்சக்கிழங்கு எல்லாம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். நெய்வேத்தியம் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னையோட மெனு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன உருண்டைகள், இது வந்து பார்த்திங்கன்னா வடை நம்ம பண்ணுவோம் இல்லையா, உளுந்து கொஞ்சமாக துவரம்பருப்புலாம் போட்டது, அதிலே உருண்டை பண்ணி மோர்க்குழம்பு பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல், கருப்பு சுண்டல், வடை, அதுக்கப்புறம் இது பூர்ண கொழுக்கட்டை. எள்ளு வச்சு பண்ணால் ரொம்ப நல்லது. சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் கொஞ்சம் பயம் அதெல்லாம் இருந்ததுன்னா எள்ளு வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணோம்னா அது வந்து பிள்ளையார், முக்கியமாக பிள்ளையாருக்கு நம்ம பூஜை பண்ணோம்னா அதனுடைய விக்னங்கள்லாம் விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கார கொழுக்கட்டை சின்ன சின்னதாக போட்டு நான் பண்ணது. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரசம், தயிர் எல்லாம். ஸோ இன்னையுடைய மெனு வந்து இதுதான். ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். All the best. Happy Vinayagar Chaturthi.